கொட்டுகிறார் கற்பனையில் மிதக்குது, கட்டமையில் ரசிக்குது, உச்சிதால துயலென உள்ளுக்குள்ள வேர்க்குது, எனக்கென்ன புரியலே, முத்து பாட்டு தொலைக்குது, ரத்தினங்கள் வெடிக்குது, நனைக்கணும் நனைக்கணும். கவிதை பாட கவிதை நதியை போல் நீராடும், அணைகள் நூறு போட்டால் அடங்கிடாமல் ஓடும், உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே?
ஐயோ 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 அப்பா, பட்ட காலிலே படம் கட்டக்கூடிய கெடு பெற்று உரைப்பார்களே இறைவா. அப்பா சுவாமி, நீங்கள் கொடுத்த கனியை புசித்த மறு நிமிடமே என் கணவர் வந்து விடுவார் என்று உரைத்தீர்களே. அந்த கனியை புசித்த மறு நிமிடமே இந்த பாவி நான் நிறைமாத கர்ப்பிணி ஆகிவிட்டேன் அடி அம்மா. ஆண்டவா, தாய் இல்லை, தந்தை இல்லை, சொத்து பந்தம் என்று யாரும் இல்லாத திக்கென்ற பாவியா நிற்கிறேன் அம்மா. என்னை முந்தைய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தந்தைய வனமருகே தொழிலிட்டு தாட சென்று என்னை பத்து மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் ஐயா. அம்மா
ஆம் ஆ
நான் திக்கற்ற பாவி அடிக்கிறேன்,
ஆ
நான் யாரும் இல்லாத பாவி அடிக்கிறேன் ஐயா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா தாயே அம்மா, நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து வளர்த்த அம்மா அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என் தாயை எட்டி அம்மா, நான் யாரும் இல்லாத அம்மா.
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஐயா பாவிகளுடைய பாருங்கள் ஐயா, நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா. என்ன பாவத்தோட செஞ்சடா
எறும்பு அண்டாம துசுசும்பு சேராம தொட்டு கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா, உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா தாயே, நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா ரமேஷ், இந்த பாவியா எதை சொல்லி அழுவேனடா தாயே.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா ஐயா
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் கூழு கொடுச்சி நெல்லு சொறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு காஞ்சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சீலொட்டொன்று வாங்கி கொடுத்தேன்.
அம்மா இறைவா தாயே
கொஞ்ச நேர காணல நாங்கமி பதறி நிப்பேன் அம்மா.
அம்மா இறைவா
கொஞ்ச நேர காணல நாங்கமி பதறி நிப்பேன், காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன், என் புள்ள களத்திரு நீ எட்டு ஊரு சொல்லி வைப்பேன், தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன், உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா.
தாயே இந்த பாவிக்கு யாரும் இல்லையே
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
ஐயா. இந்த பாவிடா எதை சொல்லுவேன்டா? நான் எதை சொல்லி அழுவேனடா இந்த பாவிடா.
குடிகார பெணுக்கு அடிமாட வாக்குப்பட்ட கோபுரமான உசிறு அத்தனையும் தாங்கிக்கிட்ட, அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்ட, பட்ட துன்பம் போதி முன்னா பாதியில சிறவிட்டேன் அம்மா.
அம்மா என்ன பெற்றெடுத்த என் தாய் என் தாய் இல்லாத பாவிடா.
பட்ட துன்பம் போதி முன்னா பாதியில சிறவிட்டேன், பட்டு தொட்டு கட்டண உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன், ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன், பள்ளிக்கூட சுமந்த உனக்கு கூட உடைக்க வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
என்ன பெற்றெடுத்த தாயே
தலக்கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும்.
அம்மா,
கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே இருளாதே விடியாத நாளும் இங்கு இல்லை.
ஏ ராஜா
ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான்
அம்மா
நிழல் நிக்குதே நிக்குதே, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி போகையிலே பாத உண்டாகும் நிக்காம
அம்மா
முன்னேறு. கண்ணோரும் கண்ணீரு நிக்காம முன்னேறு. அன்பாலே நீ பேசு. கலக்கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும்.
அம்மா, அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைப்பதற்கு தாய் இல்லை. கருக வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதையா இருக்கிறேன். அம்மா தாயே, நான் வணங்க மாறி அம்மா. அம்மா, தாயார் வயிறறிய வாழா மகளை ஒரு காலம் என்று உரைப்பார்களே. ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து, இறைவா எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று அந்த பிரசவ வேதனையில் வேண்டாத தெய்வங்களை இல்லையே அம்மா. ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடி உருவுதா பெரியது என்று உரைப்பார்களே அம்மா. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் வந்து ஸ்ரீதேவி பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா என்று உரைத்தார். இந்த பாவி அவருடைய முகத்தில் எப்படி விழிப்பேன்? நான் அவரோடு சேர்ந்து எப்படி வாழ போகிறேன் இறைவா?
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி,
என்ன இது? என் கணவருடைய குரலை சும கேட்கிறது. ஒருவேளை அவர்தான் இங்கு வந்து விட்டாரா? அத்தா, அத்தா, ஐயோ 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 ஐயோ, வந்து விட்டீர்களா அத்தா?
ஸ்ரீதேவி,
வந்து விட்டீர்களா? ஏழாதை மணாளா என் மாதற்ற மாணிக்கமே ஆணில் பெரும்பொருளே பேரழகு பிறப்பிடமே. காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இந்த பாவியிடம் காட்டாமல் மறைத்து விட்டீர்களே அத்தா. பிறந்த நாள் முதலாக அம்மனை நினைத்து அம்மனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து வந்து என் மனதைய மாற்றி மன மேடையில் அமர வைத்து மாலையை மாற்றி மாங்கல்யத்தை கட்டி என் ஆசை மணாளா. என்னை தவிர வேற எந்த ஒரு பெண்கள் முகத்தை ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன் என்று உரைத்தீர்கள். இந்த பாவி பட துயரத்தையும் துன்பத்தை யாரிடம் சொல்வேன்? நகர வளம் சென்று வருகிறேன் தேவி என்று உரைத்து விட்டு சென்றவர் வருவீர் வருவீர் என்று உனக்காக வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருந்தேன். என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்வதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது அத்தா?
ஸ்ரீதேவி, என்னை மன்னித்து விடாமா. சிறுவதிலே தாய் தந்தை இழந்து அண்ணனுடைய அரவணைப்பிலே வளர்ந்து ஸ்ரீ காட்டு மாரியம்மனை தெய்வமாக கருதி, எட்டியம்மனை தெய்வமாக கருதி அந்த அம்மனையே கதி என்று நான் வாழ்ந்து வந்தாய். ஆனால் இந்த பாவி உன் மனதை காதல் எனும் மலையை வீசி ஆசை வார்த்தைகள் பேசி உன்னை திருமணம் செய்து கொண்டேன். இருந்த பொழுதிலும் அரண்மனைக்கு சென்று சீர சிறப்போடு வாழலாம் என்று மனதிலே மனைக்கோட்டை கட்டி வந்தாய். ஆனால் இந்த பாவி தொட்டு தலையிட்டு மனைவிக்கு துரோகத்தை செய்துவிட்டு வேறொரு பெண்ணுடன் வாழ்ந்து விட்டேன். இருந்தாலும் சென்ற காலங்கள் போனது போகட்டும், வருங்காலத்தில் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். வா ஸ்ரீதேவி வா.
என்னங்க, பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா ஸ்ரீ தேவி என்று நீங்கள் அழைக்கிறார். ஆனா நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன் தெரியுமா? நான் இருக்கிற நிலைமை உனக்கு தெரிந்து என்னை ஏற்றுக் கொள்வீர்களா? எனக்கு வாழ்க்கையை கொடுப்பீர்களா? இனிமேல் என்னை விட்டு பிரிய மாட்டீர்களே அத்தா?
ஸ்ரீதேவி, நீ எந்த இருந்தாலும் உனக்கு நான் வாழ்வளிக்கின்றேன். உன்னை விட்டு ஒருவதும் பிரிய மாட்டேன்.
அப்படியா?
நாம் இருவரும் சந்தோஷமாக வாழலாம்.
வருகிறேன் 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 அத்தா.
வா ஸ்ரீதேவி வா.
போது போது நிறுத்தி, போது போது நிறுத்தி, போதும் போது நிறுத்தி.
என்னங்க, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசு, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு
உன்னை பேசுமோ?
காலமினி மேல் உன்னை கொஞ்சம் பேசும் கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசும். பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வர கண்ணன் தேரேறி ஓடு. பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வர கண்ணன் தேரேறி ஓடு. சென்ற இடக்கானே நினைவாடலானே, சென்ற இடக்கானே நினைவாடலானே, செய்தி சொல்ல யாரோ தூது சொல்ல யாரோ.
கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசுமோ?
சென்ற இடையாவோ நிகழ் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. சென்ற இடையாவோ நிகழ் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. மனையாடி நின்று மணவாளனங்கு, மனையாடி நின்று மணவாளனங்கு, காணாமல் நானோ உயிர் வாழ்வது.
கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசும்.
அடி சதிகார நாயே,
அத்தா, என்ன பாவத்தை செய்தேன் என்று இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாய் அத்தா? நான் உங்களுக்கு என்ன துரோகம் செய்தேன்? தாலி கட்டிய கணவர் எப்பொழுது வருவார் என்று உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். என்னங்க
என்ன துரோகத்தை செய்தேன், என்னை தவறு செய்தேன் என்று ஏற்கின்றாய். திருமணம் முடிந்து மனை கோலத்தில் மனமேல விட்டு அன்று சென்றவன் நாட்டு நகரமெல்லாம் அன்று சென்றவன் நாட்கள் கழித்து என்றுதான் வருகிறேன். அப்படி வருகின்ற நேரத்தில் நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறாயே, இந்த கருவுக்கு காரணம் யார்?
என்னங்க, என்னங்க, கோபம் என்பது நெருப்பில கொழுது என்று உரைப்பார்கள். சந்தேகம் என்பது தீராத தொத்து வியாதி என்று உரைப்பார்கள். தொட்டு தாலி கட்டிய மனைவி மீது உனக்கு சந்தேகம் வந்து விட்டதா? உண்மையை நான் உரைத்து விடுகிறேன் அத்தா. அத்தா, நீங்கள் என்னை விட்டு பிரிந்திருந்த நேரத்தில் ஒரு சாமியார் வந்தார்.
ஆ
பசி பசி என்று உரைத்தார். அவருடைய பசியை நான் போக்கினேன். மகளே, செந்தாமரை போல இருக்க வேண்டிய முகமானது வாடி வதங்கி தலைவரி கொளுத்தோடு கண்ணீரோடு இருக்கிறாய், காரணம் என்ன என்று கேட்டார். இறைவா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரோ என்னை மறந்து வேறு ஒரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று நான் உரைத்து, கலங்க வேண்டாம் மகளே, கண்ணீர் சிந்த வேண்டாம் மகளே, பிரிந்த உன் கணவர் உன்னோடு வந்து சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் என்னிடத்தில் தெய்வீக கனி ஒன்று இருக்கிறது. அந்த கனியை நீ புசித்தால் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து கனியை கொடுத்தார். அந்த கனியை வாங்கி நான் புசித்த பாரு நிமிடமே இந்த பாவி நான் நிறைவாக கர்ப்பிணி ஆகிவிட்டேன் அத்தா.
கேட்டியம்மா தாயி, உனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து கோலாகாலமா திருவிழா செய்யறாங்களாம்மா. கேட்டீங்களாம்மா தாய் குலமே? கேட்டி நீ தாய் குலம் என்ன சொன்னா கேட்டியா? என்ன சொன்னாவா? கேட்டீங்களாம்மா? கேட்டீங்களா இல்லையா? இல்ல சும்மா கேட்டு கிடக்குறீங்களா? சொன்னா பாரு மனைவி அத்தான் சாமியார் வந்தானா பயம் கொடுத்தானா அந்த பயத்தை வாங்கி சாப்பிட்டாலும் வயிற்றுல புள்ள வந்துச்சான். இது வரைக்கும் நான் கேள்வி பட்டுக்கிறீங்களா? தயவு செய்து விநாயகர் நல்லூர் கிராமத்தில் யாருமே திருமணம் செய்யாதீங்க. எதுக்கு வீண் செலவு பண்ணி கிடக்குறீங்க?
நீ மாத்திரம் ரெண்டு கட்டிக்கலாம்.
வேண்டாம். அந்த அனுபவத்தை நான் உனக்கு சொல்றேன்,
இல்ல இல்ல, நீ மாத்திரம் ரெண்டு கட்டிக்கலாம். அவன்
வேண்டாம். ஏன்னா ஆடு மாடு மேய்க்கிற கூட பத்து பதினஞ்சாயிரம் நகை கேட்கறான். நகை வேலை ஏறி போச்சு. பொண்ணு வீட்டுக்கார் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய், மாப்பிள்ளை வீட்டுக்கார் பெண் வீட்டுக்கு வந்து மனம் முடிச்சு மண்டபம் அமுத்தி கல்யாணம் பண்ணி எதுக்கு வீண் செலவு வெட்டி செலவு?
கேட்டியா?
பொம்பளையா பிறந்தவங்க நேராக கோயில் குளத்துக்கு போங்க. சாமியார் உக்காந்து இருப்பான். அவங்க கையால பழம் வாங்கி சாப்பிடுங்க, தன்னாலே வயிற்றுல புள்ள வந்துடும். ஆம்பளைங்களும் போவோம் நிம்மதியாக ஓய்வு எடுத்துன்னு ஓயின் ஷாப்பே கத்தின்னு கிடப்பாங்க.
நீ மாத்திரம் ரெண்டு, நீ மாத்திரம் ரெண்டா?
அவங்களுக்கும் தொல்லை இல்லாமல் கிடப்பாங்க. அந்த ரெண்டு அனுபவிச்சுப்பாரு, அப்பதான் தெரியும் உனக்கு ரெண்டு. சாமியார் வந்தானா கண்ணை கொடுத்தானா சாப்பிட்டானா வயிற்றுல புள்ள வந்துச்சான். ஏய், திருமணம் முடிந்து ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தால்தான் அந்த பெண்ணுடைய வயிற்றிலே கருவிலே கருத்தங்கும். ஆனா சாமியார் வந்தானா பழம் கொடுத்தானா அதை சாப்பிட்டானா வயிற்றுல புள்ள வந்துச்சான். ஆமா வந்தான சாமியாரு அவன் வயசானவனா அறியாத பையனா?
என்னங்க, சுவாமியார் என்பவர் யார்?
சுவாமி
அந்த சிவனையை நினைத்து சிவனுக்காக தொண்டுகள் செய்ய வேண்டும் ஆண்டு வரக்கூடியவர் சிவன் அடியார். அவரை பற்றி தவறாக பேசக்கூடாதுங்க.
சாமிக்கு தீவர்த்தனை காமிச்சியா?
சிவசிவா
ஊதுவத்தி ஊதுவத்தி ஏத்தி காமிச்சியா?
நமச்சிவாய
நமச்சிவாயமா. சாமியார் வந்தானா பயம் கொடுத்தா கருவுக்கு காரணம் சொல்ல முடியாதா?
சொல்ல முடியாது, முடியாது.
உன்னை எங்க அழைத்து சென்றால் உண்மை வருமோ அங்க அழைச்சிட்டு பார்த்து ஏமாந்து பாத்தீங்கன்னா விடவா?
தளபதியாரே பாருங்க, நாம் நாட்டில் தொட்டு தலையிட்டு கணவனுக்கு துரோகத்தை செய்துவிட்டு மாற்றவர் ஒன்று செல்லும் மாட்டிலே கருதற்கு பெண்ணுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும்?
இளவரசி. ம் கட்டிய கணவனை மனதளவால் கட்டிய கணவனை விட்டு மற்றவனை மனதால் நினைத்தாலே அவன் கற்பனை தவறு தவறதுக்கு சமன் சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று கூடி கருவை சுமந்திருக்கிறான் என்றால் அப்பேற்பட்ட பெண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கலாம்.
அந்த பெண் யாராக இருந்தாலும் அப்படிப்பட்ட தவறு செய்தவள் யார் தெரியுமா?
யாராக இருந்தாலும். யாரு?
இது வரைக்கும் மனைவி ஸ்ரீதேவி.
ஐயோப்பா, உங்க மனைவிங்க
அந்த கருவிக்கு காரணம் யார் என்று கேட்டு பாருங்கள்.
கேக்குறேன்.
உண்மையை கூறினால் பாருங்கள், இல்லை என்றால் என்ன செய்து முடிக்க வேண்டுமோ கச்சிதமாக செய்து முடியுங்கள்.
ம் நீங்க சென்று
எனக்கு என்னை விட்டு போகாதீங்க, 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 போகாதீங்க.
ஏய்,
அம்மா அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ.
இதுக்கே என்னையே கல்யாணம் பண்ணிருக்கோம்.
ஆண்டவா, தொட்டு தாலி கட்டிய கடவுளை சாட்டை கொண்டு வேட்டையாடி இந்த பாவியை தனிமையில் விட்டு சென்று விட்டாரே. இறைவா, என் வாழ்க்கையை அழிக்க வந்த கரு நீதானே, உன்னால் தானே என் வாழ்க்கையை அழித்து விட்டது. நீ அழித்து போ, ஒழிந்து போ. யாரது?
என் நாட்டின் போர்ப்படை தளபதி விஷக்கொடிமா.
கொடியவனே நீயா? அன்று ஒரு நாள் அம்மனுடைய ஆலயத்தில் என் கற்பை சூற யாட வேண்டும் நினைத்து வந்தாய்.
ஏன் கூட வந்திருக்கணும்.
இன்று இங்கு எதற்காக வந்திருக்கிறாய்?
தவற நினைக்காதம்மா. அன்று நீ யார்? ஒரு அறியாத மங்கையாக இருந்தாய், திருமணமாகாத இருந்தாய், உன் மீது நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போது நீ மாற்றான் மனைவி, உன் மீது நான் ஆசைப்பட முடியுமா? இப்ப நான் எதுக்காக தெரியுமா வந்திருக்கேன்?
எதற்காக?
என்ன உன் கூட பிறக்காத அண்ணனா நினைச்சுக்கம்மா.
உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக.
உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாகம்மா.
அண்ணா அண்ணா அண்ணா,
ஆ தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, அம்மா என்னம்மா இப்படி கொழுக்காட்டை கொழுக்காட்டியா வீங்கி போயிட்டு இப்படி அடிக்கிறது? ஆத்திரத்தில் அறிவெடுக்க கூடாது, கோபத்தில் குணத்தை சொல்லுவாங்க. கொஞ்சமா தெரியாது அவனுக்கு.
தெரியும்ண்ணா.
சரி போகணும். ஏம்மா என்ன லோடு ஏற்றிருக்கிறா?
அண்ணா அண்ணா, என்னண்ணா நீங்க இப்படி பேசுறீங்க?
சுகர் மில்லுக்கு போற மாதிரி நவுந்துக்கிறீ நம்ம இப்படியே.
நிறைமாத கர்ப்பிணி அண்ணா.
ஐயோ பாவம், நிறைய மாத கர்ப்பிணி என்று பார்க்காம இப்படியா சாட்டை கொண்டு சலிக்காமல் வேட்டையாடுவது? பெண்கள் அடிக்க கூடாது. பெண்கள் அடிச்சா சட்டம் கட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளை மதிக்க மாட்டாங்க.